அஸ்ஸலாமு அலைக்கும். சண்டை நடக்கக்கூடிய ஒரு இடத்துல இல்லைன்னா பிரச்சனை ரெண்டு வீட்டாருக்கு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயம் தொழுகை, நோன்பு இதை விடவும் சிறந்தது என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த ஹதீஸையும் அதனுடைய விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஹஸரத் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, தொழுகை, நோன்பு, தர்மம் இதைவிட உயர்வான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, அதற்கு சஹாபாக்கள் கண்டிப்பாக சொல்லித்தாங்க அப்படின்னு ஒன்று நபி அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள். இரு நபர்களுக்கு இடையில் சமரசம் செய்து வைத்தல். என்னது? ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சமாதானப்படுத்தி சரி செஞ்சு வைக்கிறது. இன்னும் வேற்றுமை கொள்வது என்ன பண்ணும், நம்மளுடைய தீனையே அழிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அதனால் ஒரு இடத்துல சண்டை நடக்குது, ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை பெருசாக்க மூட்டி விடுறதுக்கு கண்டிப்பாக முயற்சிக்கக்கூடாது. அதை எப்படியாவது நம்ம சரி செஞ்சிட தான் பார்க்கணும். அவங்க சொல்கிறாங்க ஏதாவது, ஆமாம்ப்பா அவங்க அப்படி சொன்னாங்க, உன்னை பற்றி இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாலு விஷயத்த சேர்த்து நம்ம போட்டு கொடுத்து என்ன பண்ணக்கூடாது, அந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடாது. கண்டிப்பாக அல்லாஹ் பார்க்கிறான், இந்த விஷயம் செய்யவே கூடாது. முடிந்தவரை அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு அந்த இரண்டு நபர்களையும் இரண்டு வீட்டாரையும் சேர்த்து வைக்கக்கூடிய முயற்சி எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்கிறோம், jewels plus clothing business. Clothing பார்த்திங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. அதனுடைய ஃபோட்டோஸ் லைட்டாக அட்டாச் பண்ணுறேன். இதுக்காக தனி ஒரு சேனல் இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், டீட்டெயில்ஸ் கேட்டுங்க. நான் அதுக்கான ரெஸ்பான்ஸும் இன்ஷா அல்லாஹ் பண்ணுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.